Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ரீப்பர் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிஜிட்டல் அப்படிங்கிற ரீப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வித் இன்ஜின் அட்டாச்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்க. ஆப்ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பவர் டில்லர் எப்படி ஆப்ரேட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கையில் பிடிச்சி ஆப்ரேட் பண்ணக்கூடிய டைப்பு தாங்க. இயந்திரத்துடைய மாடல் 2023 மாடலுங்க. டீசல் இயங்கக்கூடியதான். இன்ஜின் வந்து 7 HP வந்து வரும். ஒரு 2.5 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா எடுத்ததுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இதில் சோளத்தட்டு மற்ற சின்ன செடி வகைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அறுத்துக்கலாங்க. அதனுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் வந்து அட்டாச் பண்ணியிருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் கணபதி பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ரீப்பர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.